ஹாய், நான் ஆண்.
நீ பெண்.
சுச்சி நானு.
ஓகே.
சுச்சி நானு.
அம்மாடி முருகா.
பண்ணி.
தோள் மீது தொட்டில் கட்டி தாலாட்டினேன் தாய். ஆடிங்கடி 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 ஆடிங்க டிங்க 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 டிங்க. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை.
கிலோ மீ.
ஆ, கொடு. வாழைப்பழம் கொடுக்கணுமா?
இந்த இந்தாங்க.
எப்படி வந்து வாங்கிப்பாங்க? வீட்டுக்கு வர சொல்லு.
வாங்க.
வீட்டுக்கு வாங்க, இந்த வாழைப்பழம் தரேன்றான், வாங்கிக்கோங்க.
இந்த வாழைப்பழம்.
இது என்னது இது?
வாழைப்பழம்.
நான் உங்ககிட்ட எவ்வளோ கொடுத்தேன்?
1 ரூபா.
ஒரு ரூபாய்க்கு எத்தனை பழம்?
ஒன்று.
ஒன்று இந்த இருக்கு, இன்னொன்று எங்க?
இது இந்த.
ஏய், நான் உங்ககிட்ட எவ்வளோ கொடுத்தேன்?
1 ரூபா.
ஒரு ரூபா எத்தனை பழம்?
ஒன்று.
ரெண்டு பழம் இருக்கா? ஒன்று இந்த இருக்கு, இன்னொன்று எங்க?
இது இந்த.
ஏ போட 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 போட. பார்த்தீங்களா காமெடி எந்த அளவுக்கு சூரிக்குள்ளே ஊறி இருக்குன்ட்டு. இது வந்து ஜீ தமிழில் கவுண்டமணி சார், வடிவேல் சார் ரெண்டு பேர்லேயே பெஸ்ட்டு காமெடி எதுன்ட்டு ஒரு டிபேட் போயிருந்துச்சு.
கொண்டமணி.
அதில் நான் கவுண்டமணி சார் பக்கம் உட்காந்துருந்தேன். அது வந்து ஜீ தமிழில் வந்து நேற்று இந்த தமிழ் ஷோ போகிற பண்ணி காலைல 10 மணிக்கு அந்த ஷோ போட்டிருக்காங்க. எனக்கே தெரியாது. நிறைய பேர் அண்ணா நீங்கள் பேசுகிறத நான் பார்த்தேன்னா ஜீ தமிழில் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப thanks. நான் பார்க்கல. என்னன்னா கவுண்டமணி சார் டைலாக் அடிக்கணும். அவங்க வடிவேல் சார் மாதிரி டைலாக் பண்ணுவாங்க, நான் கவுண்டமணி சார் மாதிரி டைலாக் பண்ணேன். அப்படி வரப்போ யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, இந்த கோட்டை தாண்டி நீ வரக்கூடாது நானும் வர. அவங்க சொன்னா அதுக்கு ஆப்போசிட் கவுண்ட் நடித்தேன். டேய், இது உலக நடிப்புடா சாமி. ஆ, உலக நடிப்புடா ஜீ தமிழ், நம்மளோட ஜீ தமிழ்.
டிவி.
டேய், இது உலக நடிப்புடா சாமி அப்படி சொல்லுவேன். அப்போது அவர் நடுவர் சொல்லுவார், என்னங்க நீங்கள் டிஆர் மாதிரி இருக்கீங்க, கவுண்டமணி மாதிரி பேசுகிறீங்கன்னு. சார், நான் வந்து இப்போ கவுண்டமணி சார் ஃபேன் காமெடியில். நான் டிஆர் சார் மாதிரி பேச சார், டிஆர் சார் மாதிரி பேசுவேன், கவுண்டமணி சார் மாதிரி பேசுவேன்னு சொன்னேன். சிரிச்சார். அந்த ஸ்பீச்சஸ் எல்லாம் ஜீ தமிழில் வந்திருக்கு. அவங்களுக்கு தானே நீங்கள் சாப்பிட்றீங்க. என்ன பார்த்தீங்களா நீங்கள் ஜீ தமிழில்?
தொந்துங்க வாங்க.
ஆ, ரைட், ஓகே. சாமி கொடு.
அம்பல்ல தொந்துங்க, முருக தமிழ் தொந்துங்க, அம்பல்ல தொந்துங்க, முருக தமிழ் தொந்துங்க, காண்ட தமிழ் தொந்துங்க, செவன் தொந்துங்க, தந்தி தொந்துங்க, குடதி தொந்துங்க.
ஆ. வேறு யாருக்கு? ஃபேனுக்கு ஃபேன்.
உன்னை தந்தியே.
சாமி. உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நாம் நன்றி சொல். இன்னைக்கு காலையில் எந்திரிச்சு ஒரு 11 மணிக்கு வேலைலாம் முடிச்சுட்டு, என்னது?
பாட்டல்.
ஓ, பாட்டில் காமிக்கணுமா? அவன் தண்ணி பிடிச்சி வச்சிருக்கானா, அதை காமிக்கணுமா? அங்கே பாருங்க.
பாத்தி தண்ணி.
ஆ.
பாத்தி பாத்தம்.
அந்த பாத்ரூம் போயிட்டு தண்ணி ஊற்றுறதுக்கு. அது ஒரு வீடு நான் சொல்லுவேன், நீங்கள் கோச்சிக்காதீங்க. அவன் கஷ்டப்பட்டு அந்த தண்ணியை பிடிக்கிறத வந்து காமிக்கணுமா? காமிச்சிட்டு ஓகே, நல்லா இருக்கான்னு கேட்டியா?
நாளைக்கு
நீட்டாக அடிக்க வச்சிருக்கான் பாருங்க தண்ணி பிடிச்சி. நான் சொல்லிட்டேன் கோச்சிக்காதீங்க. இதெல்லாம் அவனுக்கு பெரிய விஷயம். நம்மளுக்கு என்னடா இது பாருங்க சின்ன விஷயமா இருக்கலாம். அதே மாதிரி மனநல காப்பகத்தில் போயிட்டு நான் போனாலும் பசங்க கத்த ஆரம்பிச்சிருவாங்க எல்லாருமே. என் தம்பி மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க அங்கே.
நீங்கள் கூட்டம் வேணாம்.
Right, okay.
கூட்டம் வேணாம், நீங்கள் வேணாம்.
அந்த தண்ணி குடிக்கிற தண்ணி கிடையாதுல்ல, ஜுரம் வந்துடும்.
சூடு
அது வந்து போர் வாட்டர், அது குடித்தா ஜுரம் வந்துடும்ன்றான். ஜுரம் தானே வந்துடும். அது தண்ணி எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க?
பாத்ரூம்.
பாத்ரூம் போகிறது மட்டும் தான் தண்ணி யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா?
பாத்ரூம் ஒன்றும்.
ஆமாம் ஆமாம், பாத்ரூம் மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். ஓகே. அப்புறம் இன்றைக்கி வந்து மதியானம் ஒரு 11 மணிக்கு நான் 2 தோசை சாப்பிட்டேங்க. அப்புறம் வந்து எதுவும் சாப்பிடல. சாப்பிட்லாம் சாப்பிட்லாம் சாப்பிட வீட்டில் லெமன் ரைஸ் பண்ணாங்க செவ்வாய்க்கிழமை, அவங்க முருக பக்தர்ன்றதால. நானும் சாப்பிட்லாம் சாப்பிட்லாம். இந்த 3 நாளாக இந்த ப்ரோக்ராமால் ரொம்ப டயர்டாயிடுச்சு. ஒரு மறுபடியும் தூங்கிட்டேன். நான் தூங்குறதால தான் உடம்பு குண்டாகுது. ஒரு 12:30 மணிக்கு சாப்பிட்டு பேசிட்டு கீசிட்டு ஒன்று கொஞ்சம் கரெக்டாக பண்ணி போய் தூங்கினேன். சாயங்காலம் 4 மணி தான் எழுந்திரிச்சேன். 3 மணி 4 மணி நல்லா தூங்கிட்டேன், டீப் ஸ்லீப்பு. எந்திரிச்சேன், லெமன் ரைஸ் தான் பண்ணி. லெமன் ரைஸ் எல்லாம் சாப்பிடுவாங்களா? எதுவுமே வேணான்ட்டேன். ஒரு காஃபி சாப்பிட்டேன், சர்க்கரை இல்லாமல் ஒரு காஃபி. சுகர் டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டேன் நான், சுத்தமாக அவாய்ட் பண்ணிட்டேன் சுகர். நீங்கள் அவாய்ட் பண்ணி பாருங்கள், அது ரியாக்ஷன் உங்களுக்கு தெரியும். அப்புறம் வந்துட்டு இப்போ இவங்க ஊட்டிட்டு ஒரு 100 ரூபா சிக்கன் வாங்கின்னு வருவேன். 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா வதக்கிடுவேன். ரொம்ப சிம்பிளுங்க. வதக்கிட்டு அதில் சிக்கன் தூக்கி போட்டுருவேன். அந்த அதுலேயே வதக்குவேன். வதக்கின அப்புறம் நம்ம suresh babu குழம்பு தூள் இருக்கு இல்லையா, வாங்கணும்னு யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு ஸ்பூன் அதை போடுங்க. அதே மாதிரி கரம் மசாலா அவங்க ஒய்ஃப் பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, suresh babu garam masala 1/4 spoon போடுங்க. உப்பு போடுங்க. குக்கரில் வச்சு மூடுங்க. ஒரு 4 விசில் ஒரு கலக்கிட்டு எடுங்க. சூப்பரான தண்ணி குடி. ஒரு சூப்பரான ஒரு சிக்கன் குழம்பு ரெடி. எங்கள் குழம்பு தூள் வந்து இந்த கறி குழம்பு பண்ணுறது நல்லா வசதி வாட்டமாகவும் சூப்பராகவும் இருக்கும். வாங்காதவங்க யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? என்னடா இவன் ஒரு ஒரு வீடியோலையும் இந்த குழம்பு தூள் சாம்பார் தூள் சொல்கிறானுங்க. நம்மளுக்கு நாம தாங்க ப்ரொமோஷன். வாங்காதவங்க வாங்கி பாருங்கள் குழம்பு தூள். ஓகேங்களா? ஒன்று இப்போ நான் சொன்ன மாதிரி தான் 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா வதக்கிட்டு எந்த அந்த பட்டை கிட்டை இலை எதுவுமே போடாமல் வதக்கிட்டு சிக்கன் அதில் போட்டு அதையும் வதக்கிட்டு என்னுடைய குழம்புத்தூள் ஒரு ஸ்பூனும் கரம் மசாலா 1/4 ஸ்பூன் அது போட்டு உப்பு போட்டு கலக்கிட்டு குக்கரில் மூடி வச்சுட்டு ஒரு 4 விசில் சூப்பரான ஒரு சிக்கன் குழம்பு வந்துடும்.
டன் காட்டு.
செம்ம வாசனையாக இருக்கும்.
டன்.
நான் கம்பி போடு.
ஆ, டேட் இவன் கம்மி போட்டிருக்கான்.
தமிழ்ல பொந்து அந்த கம்பி போடு.
அங்கே பாருங்கள், ரெண்டு டேட் இருக்கு இல்லையா? அதில் ஒரு டேட்டில் வந்து சில சமயம் பிரதோஷம், திருமண நாள் சொல்லிட்டு வந்துருது, சொல்ல மாட்டேன். 2025 சொல்ல மாட்டேங்கிறான். அந்த டேட்டில் வந்து ஒரு பிரதர் அனுப்பிச்சு, பிரதரா சிஸ்டரா தெரியல, காலையில் நான் கேட்டேன். ஒரு கேக் மாதிரி அந்த கேலண்டர் கேக் வந்துச்சு. அதை கட் பண்ணி அந்த கேலண்டரில் வச்சுட்டேன். இப்போ டேட் கரெக்டாக சொல்லுவோம். சொல்கிற டேட் மட்டும் தான் கரெக்டாக சொல்கிறான், அதுக்கோசரம் தான். ஓகேவா? Thank you. அந்த கேக் அந்த டேட் அனுப்பிச்சு thanks சொன்னியா?
டேகு.
ஆ, right, okay. அப்புறம் வந்து அக்ஷய் ஃப்ரம் அமெரிக்கா. அக்ஷய் சொல்லு.
அச்சை.
அக்ஷய் சொல்லு.
அச்சை ஐ.
ரொம்ப கேட்டார் உன்னை. இன்னைக்கு யூஎஸ்லேருந்து யூடியூப்லேயே கேட்டது, அண்ணா எப்படி நான் உங்ககிட்ட பேசணும்னாரு. நான் என் நம்பரை கொடுத்தேன், 8056859681. இந்த நம்பரை கொடுத்தேன். உடனே நான் கால் பண்ணார். அண்ணா இது மாதிரி நான் சென்னைக்கு வரேன்னா அடுத்த மே மாதம், உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டார். எனக்கு ஒன்றும் வேணா, ரெண்டு லுங்கி மட்டும் எடுத்துருவான்னு சொன்னேன். ஓகேவா? லுங்கி வேணும்னு சொல்லிட்டேன். என்ன வேணும், என்ன வேணுங்க? லுங்கி எடுத்துன்னு வாங்கன்னு சொல்லிட்டேன். ஓகே. அப்புறம் வந்து இதோட ஷூட் வந்து மறுபடியும் அடுத்த 16 17 ஷூட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. அது என்ன படம்னு தெரில, சஸ்பென்ஸாக இருக்குது. திடீர்னு ஒரு லாட்டரி அடிச்சியா நம்மளுக்கு விஜய் படத்தில் நடிக்கிறதுக்கு, அந்த மாதிரி வாய்ப்புகள் எப்போனாலும் திடீர்னு வரலாம். இந்த படம் ரிலீஸ் ஆகட்டாங்க, அப்புறம் பாருங்கள். அதில் விஜய் சார் கூட நான் நிற்கிற சீனாச்சும் வரணும், வரும் கண்டிப்பாக. அது முக்கியமான சீனில் முக்கியமான இடத்துல நான் நிற்கிறேன். அவர் ரொம்ப பக்கத்தில் 10 வாட்டி போனார் வந்தார், போனார் வந்தார்.
பல்லு பண்ணு கலை.
ஆ.
பல்லு பத்து பல்லு பண்ணு.
ஆ, இருக்கு இருக்கு இருக்கு. சரி, அம்மாடி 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 முருகன் போன இது வர மாதிரி இருக்கு. ஓகே.
பல்லு தண்ணி.
பழசு தண்ணி, பழசு தண்ணி குடிச்சா என்ன ஆகும்?
சூடு.
ஓகே.
தலைவலி.
தலைவலி, சூடு, ஜுரம் வந்துடும்.
சூடு.
அவன் பழைய தண்ணி குடிக்கக்கூடாது. தண்ணி வந்து குடிக்கிற தண்ணி தான் குடிக்கணும். அவங்க தெரியாது.
தண்ணி தண்ணி.
அவங்க வந்து குடிச்சிட்டா என்ன பண்ணுவேன்?
சூடு.
சொல்லிட்டேன் அவங்ககிட்ட.
சூடு.
சூடு வந்துடும். ஆமாம். சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு.
தண்ணி தண்ணி பொடி.
சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சூரி பாய் போட்டு மேலே போய் சிக்கன் பண்ணணும்.
வெயிட் வெயிட்.
போய் கடைக்கு நம்ம தான் கடைக்கே போகணும்.
தண்ணி தண்ணி கொடி.
ஓகேங்களா? சரி, அந்த குழம்புத்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள் வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உடனே அனுப்பி வைக்கப்படும் எஸ்டி கொரியர் மூலமாக. இல்லாட்டி எந்த கொரியரோ ஏதோ ஒரு கொரியர் அனுப்பிச்சிடுவோம். வாங்கி யூஸ் பண்ணாத யூஸ் பண்ணுங்கள். 8056859681 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் பேசுவேன், சூரி பேசுவான், இல்லாட்டி என் ஒய்ஃப் பேசுவாங்க, என் மருமக பேசுவாங்க. ஓகேவா? ஓகேவா சொல்லு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வீட்டு வர சொல்லு.
ஓகே.
வெயிட் பண்ண சொல்லு, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு.
வெயிட் வெயிட்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், வீட்டு வந்துடுறேன்.